Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான மார்கழி மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு விடியற் கால பொழுது. அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஸ்பெஷல் என்று சொல்லலாம். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறும்போது தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். அந்த மாதிரி சூரியன் 30 நாட்களுக்கு ஒரு முறை மாறக்கூடிய இந்த மாதம் தனுர் மாதம் என்று அழைக்கப்படும். அதாவது குளிர் நிறைந்த மார்கழி மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மார்கழி மாதம் தேவர்களுக்கு காலை பொழுதாகவும் நமக்கும் காலை பொழுதாகவும் அமைகிறது. இந்த மாதத்தில் ஓஷோன் படலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூமிக்கு அருகில் இருக்கிறதுனால காலையில் எந்திரிச்சு இதை சுவாசிக்கும் போது உடல் ரீதியாக நமக்கு மனது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புத்துணர்ச்சி அடையும், உடலில் இருக்கக்கூடிய நோய்களும் நீங்கும். அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மார்கழி மாதத்துடைய ஸ்பெஷலே. இப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் கிரகங்களும் ரொம்ப ஸ்பெஷலாக தான் அமையும். அப்படி அமையக்கூடிய அந்த ஸ்பெஷலால் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்காக என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க நம்மளுடைய சேனலில் நிறைய வியூவர்ஸ் இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய வியூவர்ஸ் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு மார்கழி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தான் நான் மெயினாக விரும்புகிறேன். அதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கேற்ப நடந்துக்கலாம்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அதனால் தனுசு ராசிக்காரங்க நிறைய இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு மார்கழி மாதம் நடக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் அத்தனை பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய நட்சத்திரம் எது வேணாலும் இருக்கலாம், ஆனால் நீங்கள் பிறந்தது தனுசு ராசி தனுசு லக்னம்னா இந்த வீடியோ பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு பொருந்தும். ஸோ வாங்க உங்களுக்கான மார்கழி மாத பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். மார்கழி மாதம் என்பது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இந்த 2023 அமோகமான மாதமாக இருக்க போகுது. மார்கழி மாதம் 2023 2024 ரெண்டுக்குமே 15 15 நாள் இருக்கும். ஸோ ரெண்டுக்குமே சேர்த்து தான் சொல்கிறேன், அமோகமான மாதமாக இருக்க போகுது. பண வருவாயாகட்டும் பொருள் வருவாயாகட்டும் ரெண்டுமே சிறப்பாக உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் இருக்க போகுது. இந்த ஒரு காரணத்தினாலேயே குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இது எல்லாமே நிறைய இருக்க போதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 4வது இடத்துல குரு பகவான் ஆட்சி பீடத்தில் இந்த மார்கழி மாதம் இருக்கிறாரு. இதுவே உங்களுக்கு பண வருவாயை அதிகரிக்க செய்யும். வரக்கூடிய பண வருவாயை அதிகமாக கிடைக்கும் போது அந்த பண வருவாயை சேமிப்பு மார்கழி மாதம் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா பண வருவாய் இருக்கும் போதே அதை கரெக்டாக பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம். ஸோ புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணுங்க. அதே போல் தொழில் ரீதியாக உங்களுக்கு பணவரவு நிறைய நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த பணவரவை இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. ஏன்னா பண வருமானம் நீங்கக்காக தான் பண்ணுறீங்க, அதாவது பண வருமானம்னா லாபத்துக்காக தான் பண்ணுறீங்க. ஆனால் லாபத்துக்கு பண்ணும்போது அந்த பண வருமானம் 1 ரூபா போட்டு 2 ரூபாய் எடுக்கணும், 1 ரூபா போட்டு நீங்கள் நஷ்டமாகக்கூடாது. அதனால தான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கன்னு சொல்கிறேன். குரு நான்கில் இருக்கிறதுனால என்ன வேணாலும் நடக்கலாம், அந்த ஒரு காரணத்துக்காக சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயத்தில் மட்டும் இருந்துக்குங்க. அதே போல் உங்கள் தாயுடைய உடல்நலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பாக இருக்கும். தாயுடைய உடல்நலில் எந்த பாதிப்பும் வராது. அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் குழந்தைகள் வந்து கல்வி ரீதியாக சிறப்போடு செயல்படுவாங்க. அவங்க சிறப்போடு செயல்படுவது உங்களுக்கு ஒரு பெருமையை வந்து கொண்டு சேர்ப்பாங்க. என் குழந்தை, அதாவது என்னுடைய குழந்தை வந்து இந்த மாதிரி படித்து நல்ல மதிப்பெண் பெறுது, என் குழந்தை முதலிடம் பெறுது அப்படின்னு உங்கள் குழந்தைய பெருமைப்படுத்துகிற மாதிரி ஒரு சில சம்பவம் நடக்கும். உங்கள் குழந்தைய பெருமைப்படுத்துகிற மாதிரி இல்லை, உங்கள் குழந்தையால் நீங்கள் பெருமைப்படுற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். அது இந்த மார்கழி மாதம் உண்டு. அதனால் குழந்தைகள் என்ன விஷயத்தில் ஆர்வத்தோடு இருக்கிறாங்களோ அந்த விஷயத்தை கற்றுக்க வைங்க, அந்த விஷயத்தை பண்ண வைங்க. அதை நீங்கள் பண்ண விட்டுட்டிங்கனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பெருமையை வந்து கொண்டு சேர்ப்பாங்க. ஸோ உறவினர்கள், அதுக்கப்புறம் உங்கள் நண்பர்கள் அவங்க மத்தியில் ஒரு கௌரவமாகவே இருக்கிற மாதிரி நிறைய சான்ஸ் வந்து கொண்டு வந்துடுவாங்க. அதே போல் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யுங்க. பண வருவாய் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டல, அப்போ அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யுங்க. அதெல்லாம் செய்யலாமா, மார்கழி மாதம் கூட மாதம்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கூட மாதம்லாம் கிடையாதுங்க, ரொம்ப சுபமான மாதத்தை தான் அப்படி நாள் பட கூட மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் கூட மாதம் கிடையாது, இது ஒரு சுபமான மாதம். அதனால் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்கிறதா இருந்தால் தாராளமாக உங்கள் ராசினருக்கு முதலீடு செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஐந்தாவது இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ஐந்துல ராகு இருக்கும்போது என்ன வேணாலும் நடக்கும். அதனால பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இப்போ இந்த மார்கழி மாதம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ கொஞ்சம் கிடையாது, நிறையாவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ பூர்வீக சொத்துக்களில் இப்போ அவசரமாக முடிவெடுக்க வேண்டாம். பூர்வீக சொத்துக்களை விற்கிறது வாங்கிறது எதையும் நீங்கள் வந்து இப்போ பண்ண வேண்டாம். எதுவாக இருந்தாலும் மார்கழி மாதம் முடிந்தோனே பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களுக்கும் உங்களுக்கும் ஆகாது. அதனால் கொஞ்சம் பூர்வீக சொத்துக்கள் விஷயங்கள்ல அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. மேலும் உங்கள் குழந்தைகளுடைய உடல்நலில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தைகளை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதுவும் உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்து வரக்கூடிய பட்சத்தில் குலதெய்வத்துடைய அருளால் உங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள்ல இருந்து தப்பிக்க முடியும். அதனால் குலதெய்வத்தை நம்பி நிறைய வந்து வழிபாடு செய்திடுங்க.
வேலை செய்யக்கூடிய இடங்களில் கூட சக பணியாளர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் நினச்சது நடக்குங்க. நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ, நீங்கள் என்ன வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கான ஒரு டைம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதே போல் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இடையான ஒற்றுமை வந்து பயங்கரமாக வந்து அதிகரிக்க போகுது. அதே சமயம் தந்தையால் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குடும்பத்தில் அனுகூலமானது நிறைய ஏற்பட போகுது. ஸோ தந்தை வழியில் குடும்பத்தில் அனுகூலம் ஏற்படும் போது அந்த அனுகூலத்துக்கு எப்படி நாம் வந்து இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும். அதே போல் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு ஏற்படும். அப்படி வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பை தக்க வைத்துக்கொள்ள என்னெல்லாம் பண்ணுமோ அதை எல்லாமே இந்த மார்கழி மாதம் பண்ணிருங்க. அதே போல் வெளிநாடு செல்ல நினைக்கக்கூடிய அன்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்குமே வெளிநாடு செல்லக்கூடிய அந்த கனவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். ஸோ வெளிநாடு செல்லணும்னு நினைக்கிறவங்க பல நாள் வந்து முயற்சி பண்ணியும் உங்களோட முயற்சி வந்து சக்ஸஸ் ஆயிருக்காது. ஆனால் இப்போ நீங்கள் இந்த மார்கழி மாதம் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதனால் அந்த வாய்ப்பை கிடைக்கும் போதே பயன்படுத்தி கொள்ளுங்க. ஸோ வாய்ப்பு இருக்கும்போது தான் நாம் பண்ணுறது சக்ஸஸ் ஆகும். அதனால் வாய்ப்பு இருக்குது, இப்போ வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. 10வது இடத்துல கூட இந்த மார்கழி மாதம் முழுக்க குருவுடைய பார்வை இருக்குது. அதனால் பதவி ரீதியாக இடமாற்றம், பதவி உயர்வு, மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு என அனைத்துமே கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, நிறைய முன்னேற்றங்கள் இந்த மார்கழி மாதம் உண்டு. ஸோ பதவி ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும் போது அந்த இடமாற்றத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு அடுத்த ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போகிற மாதிரி. அதே போல் வேலையில் கூட பதவி உயர்வு, மேலதிகாரிகளுடைய பாராட்டு என உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள குதூகலம் பிறக்கும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய சான்ஸ் உண்டு. அதே போல் தொழிலில் கூட அபிவிருத்தி செய்ய நினைப்பவங்க, அதாவது தொழிலை வந்து விரிவுபடுத்தி தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் காணணும்னு நினைக்கிறவங்க இந்த டைம் வந்து கடன்லாம் வாங்கலாம். கடன் வாங்கி அபிவிருத்தி செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். பேங்க் லோன் கேட்டாலும் கிடைக்கும், மற்றவங்க கிட்ட லோன் கேட்டாலும் கிடைக்கும். மொத்தத்தில் நீங்கள் தொழிலுக்காக அபிவிருத்தி செய்யறதுக்கு கடன் வாங்கி நீங்கள் செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த நஷ்டமும் உங்களுக்கு கிடையாது. அதே போல் உங்கள் உடன்பிறப்புகளுடன் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ உடன்பிறப்புகளோடு மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். செலவினங்கள் கொஞ்சம் வருங்க. அந்த செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவாக இருக்கும். அதனால் செலவினங்கள் வருது அப்படின்னு நினச்சிட்டு கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மார்கழி மாதம் ஒரு புது விதமான மாற்றத்தை வந்து கொண்டு வரப்போகுது. கடந்த தமிழ் மாதங்களை காட்டிலும் இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகுது.
ஆரோக்கியத்தில் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு கூட உங்களுக்கு நிறைய கல்வி ரீதியாக முன்னேற்றங்கள் தான் ஏற்படும். ஸோ மாணவர்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கும் கலங்க வேண்டாம். மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த மார்கழி மாதம் காலை பொழுதுல எந்திரிச்சு படிக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இது தேவர்களுடைய விடியற் கால பொழுது அப்படிங்கிறதுனால நீங்கள் காலையில் எந்திரிச்சு படிக்கும்போது உங்களுக்கு உடலுக்கும் நல்லது, நீங்கள் படிக்கக்கூடிய பாடங்களும் மனதுக்குள்ள தெளிவாக இருக்கும். ஸோ அதனால் மாணவர்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ மார்கழி மாதத்துக்கான பலன் இதுதாங்க. ஸோ இந்த பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப பிளான் பண்ணி அந்தந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்தா அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.